ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi palangal அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு நற்பலன்களை நீங்க நீங்களா கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை வந்து எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், sukra peyarchi வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு ரெண்டு ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். கும்பராசி. கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறாரு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. பூமி தொடர்பான விஷயத்தில் வருமானம் ஏற்படும். நான்காம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்காரு. நான்காம் இடத்தில் இருக்கிற குருவின் பார்வையில சுக்கிரன் வந்திருக்காரு. ஸோ நான்காம் இடம் வலுப்பெற்றுள்ளது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, விவசாய நண்பர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கு. தன பிராப்தி ஏற்படும். இரண்டாம் இடத்து அதிபதி குருவின் பார்வையில சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்பத்தின் மேற்பார்வையில் உங்கள் எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வார்த்தைகளின் மேற்பார்வையில் உங்கள் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். வாக்கு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தஞ்சு நாட்கள் கும்பராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்கும் தன பிராப்தி ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது வந்து அதிர்ஷ்டஸ்தானம். எட்டாம் இடம் ஆரோக்கியஸ்தானமும் கூட. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சியாகி குருவின் பார்வையில் வர்றதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக கும்பராசிக்கு சிம்பிளாக சொல்லணும்னா அமோகமான மாதம்னு சொல்லலாம். சுகங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயார் மூலமான சொத்துக்கள் பரிவர்த்தனை மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக பதவி உயர்வு அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி ஏற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் அரசியல் துறையில் இருக்கிறவங்க காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஏதாவது அரெஸ்ட் வாரண்ட், அரெஸ்ட் ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் விடுதலை ஆகிறதுக்கும் இந்த மாதம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் உங்கள் மீது இருக்கும் அபாண்டமான குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள், மனதை ஒருமுகப்படுத்துங்கள், சிவனை வழிபட்டு வாருங்கள். சிவனின் அம்சமான வில்வ தழைகளை சிவன் கோயிலுக்கு அர்ச்சனைக்கு கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுவது மட்டுமல்லாமல் தன லாபத்தையும் தன பெருக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த சர்வேஸ்வரன். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.